திருச்சிற்றம்பலம்.
கீர்த்தி திருஅகவல். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாலோடு நயப்புறவெளியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் வீராவு கொங்கை நல் தடம் படிந்தும் கேவிடராகி களிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகம வாங்கி மற்றவை தம்மை மகேந்திர திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்தருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாயமந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசனி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுபட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணமதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடத்து ஈந்த விளைவும் முக்கணி அருளிய முழு தழல் மேனி சொக்கதுவாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமக்கு அளவறி ஒன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும்
ஆங்கது தன்னில்
அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன மதனில் பொழிந்திருந்தருளி தூவன மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவல மதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்த சயம்பெற வைத்து நன்னி சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூ தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனம சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழையோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின் சிலையேந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியொளிருந்தும் திருப்பனையூரில் விருப்பன்னாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளி குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலுரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வெவ தன்மையும் தன்மையின் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் பெருமை அருளுடை அண்ணல் எம் தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆரா அருளி மாதில் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலம் ஆகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரமக்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வவ திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் கோல மாதரு பொதுவினில் வருகையென ஏல என்னை ஈங்கொழி தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலது வாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரடு வீழ்ந்தலறியும் கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரச்சி பாதம் எய்தினர் பாதம் மிகவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதம் சளி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம்போன் ஒளி தரு புலியூர் பொதுவினில் நடம் நவிர் கனிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் நீண்டிய அடியவரோடும் பொலி தரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளி தரு கையிலை உயர்கிழவோனே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி சுந்தரி அம்மை உடனமர் அருமை நடராச பெருமான் திருவடிகள் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி.
சிவகாம போற்றி போற்றி. போற்றி போற்றி.